ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ சில நாட்களாகவே மிகவுமே மன வருத்தத்தில் இருக்கின்றாய். அது எனக்கு நன்றாகவே தெரிகிறது. என் கோவிலுக்கு வந்துதான் அதை நீ சொல்ல வேண்டும் என்று இல்லை. என்னை ஒரு நொடி நினைத்தால் போதும், உன் மனதிலுள்ள அத்தனையுமே எனக்கு தெரிய வந்துவிடும். அத்தனையும் நான் படித்து வைத்திருக்கின்றேன். கவலைப்படாதே, உன்னுடைய மன வருத்தமானது மாறப்போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் இன்னும் சில சில நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் நடப்பதற்கான அறிகுறிகள் உன் வாழ்வில் உனக்கு தெரிய போகிறது. அடுத்தடுத்து உன் கண்கூடாகவே நீ காணப்போகின்றாய். நல்ல நல்ல மாற்றங்களை நான் வைத்திருக்கிறேன். சில அற்புத நிகழ்வுகள் அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது தங்கமே. உன் மன வருத்தங்கள் எல்லாம் அதிலிருந்து மாறப்போகின்றது. எண்ணி வைத்துக்கொள். இன்னும் சரியாக இன்னும் சரியாக முப்பதே நாட்களில் உன்னுடைய மன வருத்தம் எல்லாம் மாறி உன் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நீ செல்ல இருக்கின்றாய். உன் வாழ்க்கையின் அடுத்த கட்டமானது எப்படி இருக்கும் என்றுதானே பயப்படுகிறாய்? பயப்படாதே, அது மிகவும் நன்றாக இருக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த மாதிரியே உன்னுடைய வாழ்க்கை மாறப்போகின்றது. உன் மன வருத்தத்திற்கு சிறந்த மருந்தாக அது இருக்கப் போகின்றது. நான் உன்னை ஒருபோதும் கைவிட்டு விட மாட்டேன். அப்பா என்னை கண்டு கொள்ளவில்லை என்ற ஆதங்கத்தில் தானே நீ இருக்கின்றாய். நீ கேட்டவற்றை உனக்கு நான் கிடைக்கச் செய்வேன். நன்மையும் தீமையும் உனக்கு மாறி மாறி வருவதுதான் வாழ்க்கை என்பதை உனக்கு புரிய வைக்கவே இவற்றையெல்லாம் நான் நிகழ்த்தி கொண்டிருந்தேன். என்னை வணங்கும் உனக்கு தீமையின் தாக்கத்தை குறைத்து நன்மைகள் அதிகம் நடக்கும்படியாக உன்னுடைய வாழ்க்கையை நான் இப்போது செதுக்கி வைத்திருக்கின்றேன். இப்போது அதை நான் நடத்தி வந்து கொண்டும் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்வின் நல்ல மாற்றங்கள், நீ நினைத்து பார்த்திராத அற்புதமான மாற்றங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது. அந்த நல்ல மாற்றங்கள் எண்ணி முப்பதே நாட்களில் உனக்கு தெரிய வரப்போகிறது. நடந்து முடிந்தவற்றையெல்லாம் நீ எண்ணி கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. எல்லாம் மாறும். உன் வாழ்க்கை அடியோடு, உன் மன வருத்தம் எல்லாம் அடியோடு மாறி உனக்கு சந்தோஷ நிகழ்வுகளை எல்லாம் அள்ளித்தர காத்திருக்கின்றேன். நான் எதிர்பார்த்த மாதிரியே உன்னுடைய வாழ்க்கை அமையப் போகிறது. அந்த நல்ல மாற்றங்கள் நடக்க நீ சந்தோஷமாக அதை அனுபவிக்க இப்போதிருந்தே உன் மனதை நீ மகிழ்ச்சியாக இருக்க வைத்துக்கொள். நான் சொல்வது புரிகிறதா? நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டி என்ன நிகழ்வுகள் எல்லாம் நடக்க வேண்டுமோ அது ஒன்றன் பின் ஒன்றாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. அதுவே உன் வாழ்க்கையில் நிலைத்து நிற்கப் போகின்றது. எல்லாமே நன்மைக்கே. இந்த சாயப்பா உனக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்து விட்டால் அதிலிருந்து நான் மீள மாட்டேன், கைவிடவும் மாட்டேன். நிச்சயம் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு உன் மன வருத்தங்கள் எல்லாம் மாறும். சந்தோஷம் நிலைத்து நிற்கும். நீ நினைத்த வாழ்க்கையே உனக்கு திரும்ப கிடைக்கப் போகின்றது.